ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஒரு பக்கம் Tnpsc group ஃபோருக்கான டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி தமிழ் புக்கு நம்ம முடிச்சிட்டோம் இல்லைங்களா? சிக்ஸ் டு டுவெல் வரலும் நம்ம முடிச்சிட்டோம். So six to twelve full revision test தான் இருக்குது. ஸோ அதுக்கான டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் ஒரு பக்கம் என்ன பண்ணுறோன்னா ஜிகேக்கான நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும், ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். இப்போ செகண்ட் கிரேட் டீச்சருக்கும் தனி டெஸ்ட் குரூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரிங்க கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் தாங்க ஃபஸ்ட் கொஸ்டின். எப்போ நம்ம சிலபஸ் வைஸாக பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப சயின்ஸ் தான் ஃபஸ்ட் கொஸ்டின். ஸோ சயின்ஸை பொறுத்தவரையிலும் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் முடிச்சுட்டு இப்போ அமிலங்கள் மற்றும் காரங்கள் உப்புக்கள் அப்படின்றத நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ அதில் பிஹெச் மதிப்புகள், சில பொருட்களோட பிஹெச் மதிப்புகள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதனோட கண்டினியூ தான். பாருங்கள், ஏ தூய நீர், தூய நீரோட பிஹெச் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு. ஆமாங்க, கரெக்டு தாங்க. தூய நீரோட பிஹெச் மதிப்பு வந்து ஏழு, ஏ வந்து கரெக்டு தான். அடுத்து தக்காளி, தக்காளியோட பிஹெச் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ரெண்டு. தக்காளியோட பிஹெச் மதிப்பு நாலு புள்ளி ரெண்டு. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். காஃபி, காஃபியோட பிஹெச் மதிப்பு ஆறுலேருந்து எட்டு. தவறுங்க. ஏங்க? ஏன்னா உமிழ்நீர், உமிழ்நீரோட பிஹெச் தான் எவ்வளோடானா ஆறுலேருந்து எட்டு வருங்க. அப்போ காஃபியோட பிஹெச் மதிப்பு அஞ்சிலிருந்து அஞ்சு புள்ளி ஆறு. எவ்வளோங்க? அஞ்சு புள்ளி ஆறு அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா காஃபியோட பிஹெச் மதிப்பு, ஓகேங்களா? ஸோ ரத்த பிளாஸ்மா, ரத்தத்தோட பிஹெச் மதிப்பு ஏழு புள்ளி நாலு. இது கரெக்டு தாங்க, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க அது மாதிரி இடங்கள்ல தான் வந்து கேட்பாங்க. ஸோ தூய நீர் அப்படின்னா வந்து ஏழு, ஓகேங்களா? ஏன்னா ஏழுனா என்ன தன்மை கொண்டது? நடுநிலைத்தன்மை கொண்டது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்போ தூய நீர் அப்படின்னா வந்து ஏழு. தக்காளி அப்படின்னா நாலு புள்ளி ரெண்டு. காஃபி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஆறு. காஃபி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஆறு. ரத்த பிளாஸ்மா அப்படின்னா ஏழு புள்ளி நாலு, ஓகேங்களா? சரி, அப்போ சீதா வந்து இங்கே தவறாக இருக்குது. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ், ஓகேங்களா? ஸோ பாருங்கள், உங்களுக்கு கொஸ்டின் வந்து வியூ ஆகும். ஸோ என்ன பண்ணலாம், நீங்கள் ஆன்சர் கூட நீங்கள் வந்து போட்டு பார்க்கலாம். நான் ஆன்சர் எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டு கூட என்ன பண்ணலாம், பார்க்கலாம். அறுபத்தி ஒன்பதாவது ஃபிலிம்பேர் விருது மும்பையில் நடைபெற்றது, ஓகேங்களா? அறுபத்தொன்பதாவது ஃபிலிம்பேர் விருது மும்பையில் நடைபெற்றது. அது சிறந்த படமாக டுவெல்த்து ஃபெயில், தியாகிகள் தினம் ஜனவரி முப்பது, சடா தன்சிக் என்பது இந்தியா மற்றும் சவுதி அரேபியா இடையே நடைபெற்ற கூட்டு இராணுவ பயிற்சி, ஓகேங்களா? சரி, ஆன்சர் தெரிஞ்சுங்க நேரம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. இதில் தவறாக இருக்குது என்னென்னா ஏ தாங்க தவறாக இருக்குது. ஏன்பா? ஏன்னா அறுபத்தி ஒன்பதாவது ஃபிலிம்பேர் விருது எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோன்னா மும்பை இல்லைங்க, குஜராத்.
எங்கே நடைபெற்றது? குஜராத்தில் தாங்க நடைபெற்றது. அறுபத்தி ஒன்பதாவது ஃபிலிம்பேர் விருது குஜராத்தில் நடைபெற்றது. இதில் சிறந்த படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது டுவெல்த்து ஃபெயில். ஓகேங்களா? இதில் சிறந்த படமாக எதை தேர்ந்தெடுத்திருக்காங்களான்னா டுவெல்த்து ஃபெயிலை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? தியாகிகள் தினம் ஜனவரி முப்பது. ஓகேங்களா? ஆமாங்க, தியாகிகள் தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பது, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஏன்னா ஜனவரி முப்பது அன்றைக்கி தான் என்ன பண்ணார் மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலை செய்யப்பட்ட தினம் தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம், நம்ம தியாகிகள் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அது தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மத நல்லிணக்க தினமாக வந்து பார்த்தீங்கன்னா அதை அனுசரிச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இந்த சிறந்த இது பாருங்கள், இது ஒரு டைம் பார்த்தலாம். அறுபத்தி ஒன்பதாவது ஃபிலிம்பேர் விருது வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் நடைபெற்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதில் சிறந்த படமாக வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஃபெயில் அப்படின்ற படம் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது நல்ல படங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல்த்து ஃபெயிலானவர் எப்படி வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணி யூபிஎஸ் கிளியர் பண்ணுறாரு அப்படின்ற படம் நல்லாயிருக்கும். அடுத்து தியாகி சாரி இதில் சிறந்த நடிகை, சிறந்த இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா இதே டுவெல்த்து ஃபெயிலோட அந்த இயக்குனர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். வித் வினோத் கோட்ஸ் அப்படின்றவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். சிறந்த நடிகை வந்து நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா ரன்வீன் கபூருங்க. சிறந்த நடிகை வந்து பார்த்தீங்கன்னா ஆலியா பட். ஓகேங்களா? ஸோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சிறந்த விருது வந்து வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தியாகிகள் தினம் ஜனவரி முப்பது, இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து தடா சன் தன்சிக் என்பது இந்தியா மற்றும் சவுதி அரேபியா இடையே நடைபெற்ற கூட்டு இராணுவ பயிற்சி. ஆமாம், இதுவும் கரெக்டு தாங்க. ஸோ சடா தடா சடா தன்சிக் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் சவுதி அரேபியா நடைபெற்ற இடையே நடைபெற்ற ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி தாங்க. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எது ஏ தான் தவறாக இருந்தது, குஜராத்னு வந்திருக்கணும். அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள், ஜியாகிரஃபி. ஓகேங்களா? நம்ம பாருங்கள், சயின்ஸ் பார்த்துட்டோம், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டோம். இப்போ அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது சிலபஸ் வைஸாக ஜியாகிரஃபி. ஜியாகிரஃபியில் நம்ம பார்த்துங்கிறது எரிமலைகள் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா எரிமலைகள் இல்லாத நாடு ஆஸ்திரேலியா அப்படின்னு நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம், பார்த்துருந்தோம் இல்லைங்களா? இப்போ அதில் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி பார்க்கலாம் பாருங்கள். இந்தியாவில் உள்ள எரிமலைகள். அந்தமான் நிக்கோபார் தீவு பகுதியில் உள்ள ஒரு நார்கோண்டாம் செயலிழந்த எரிமலை ஆகும். ஆமாம் பாருங்கள். ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவில் ஒரு எரிமலை காணப்படுகிறது, நார்கோண்டாம் எரிமலை. அது என்ன எரிமலைங்களா? ஒரு செயலிழந்த எரிமலை. இந்த எரிமலை பலம் என்ன பண்ணுச்சு, முற்றிலுமாக அழிஞ்சிட்ருக்கு. அதனால் அது வந்து வந்து செயலிழந்த எரிமலையாக காணப்படுது. கூற்று ஒன்று கரெக்டு தாங்க. பெட்ராலஜி என்பது எரிமலை பற்றிய படிப்பாகும். பெட்ராலஜி என்பது எரிமலை பற்றிய படிப்பாகும். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா பெட்ராலஜி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பாறைகள் பற்றிய ஒரு அறிவியல் ஆய்வு. ஸோ பாறைகளை பற்றி கூடிய படிக்கக்கூடிய ஒரு ஆய்வு தான் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ராலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. எரிமைகள் பற்றி எரிமலைகள் பற்றியது அல்லைங்க. ஸோ பெட்ராலஜி அப்படின்னா பாறைகளை பற்றியது. அப்போ கூற்று ரெண்டாவது கூற்று இங்கே தவறாக இருக்குது. பாறையின் வயது கார்பன் ஃபோர்டீன் டேட்டிங் என்ற அடிப்படையில் தயார் கணக்கிடப்படுகிறது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ பாறையினோட வயது எப்படி கணக்கிடுறாங்கன்னா கார்பன் ஃபோர்டீன் மெத்தட் வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த பாறை வந்து எவ்வளோ பழமையானது அப்படின்றத வந்து என்ன பண்ணுறாங்க, கணக்கிடுறாங்க. இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ கூற்று இங்கே ஒன்று மூணு சரியாக இருக்குது, கூற்று ரெண்டு மட்டும் தான் தவறு அப்படின்றதுனால அப்போ ஒன்று மூணு சரி. எங்கே இருக்குது பாருங்கள், சியில் இருக்குது பாருங்கள். சி தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஒன்று மூணு சரி.
ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? ஃபெட்ராலஜி அப்படின்றது தாங்க தவறாக இருக்குது. என்னென்ன வந்திருக்கணும்? பாறைகள் பற்றிய அந்த ஆய்வு வந்திருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை நம்ம வந்து சிந்து சமவெளி முடிச்சுட்டு குப்தாஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ குப்தாஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லெவன்த்து புக்கில் குப்தாஸ் பார்க்க பார்த்துட்டு இருக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். அலகாபாத் தூண் கல்வெட்டு முதலாம் சந்திரகுப்தரின் சாதனைகளை குறிக்கிறது. ஸோ அலகாபாத் தூண் கல்வெட்டு முதலாம் சந்திரகுப்தரின் சாதனைகளை குறிக்கிறது. இதனை பொறித்தவர் அரிசனர். இது முப்பத்தி மூணு வரிகளில் நாகரி வடிவத்தில் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுள்ளது. அப்போ பாருங்கள். ஸோ இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க நேரம் நீங்கள் போட்டு பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போ பாருங்கள், அலகாபாத் தூண் கல்வெட்டு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தரின் சாதனைகளை குறிக்கிறது தவறுங்க. ஏன்பா? ஏன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு யாரை பற்றி சொல்லுதுன்னா சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? ஸோ சமுத்திரகுப்தர், சமுத்திரகுப்தரை பற்றி சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஓகேங்களா? அப்போது முதலாம் சந்திரகுப்தரை பற்றி சொல்லக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டு. ஓகேங்களா? ஸோ மெக்ரோலி இரும்பு தூண் கல்வெட்டு தான் முதலாம் சந்திரகுப்தரோட சாதனைகளை பற்றி சொல்லக்கூடியது. அலகாபாத் தூண் கல்வெட்டு யாரை பற்றி சொல்லுதுன்னா சமுத்திரகுப்தரோட அந்த சாதனைகளை பற்றி சொல்லுதுங்க. ஓகேங்களா? ஸோ இது ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுங்க. சமுத்திரம், சமுத்திரம் அகலமாக இருக்கும். அப்போ அழகா அப்படின்னா சமுத்திரத்தை குறிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தரை பற்றி சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்போ கூற்று ஒன்று இங்கே தவறாக இருக்குது. இதனை பொறித்தவர் அரிசனர். ஆமாங்க. ஸோ அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அரிசனர். இது கரெக்டு தான். இது முப்பத்தி மூணு வரிகளில் நாகரி வரி வடிவத்தில் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுள்ளது. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போங்க கூற்று ஒன்று மட்டும் தான் தவறாக இருக்குது, ரெண்டு மூணு சரி அப்படின்றதால பி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா பி கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. அப்போ அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தரோட சாதனைகளை குறிக்குது. இதனை பொறித்தவர் வந்து அரிசனர். இது முப்பத்தி மூணு வரிகளில் நாகரி வடி வடிவத்தில் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். ஸோ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரை நம்ம முக்கியமான விதிகள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ முக்கியமான விதிகள் எல்லாமே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அரசியலமைப்பினை திருத்தம் செய்வதற்கான நடைமுறைகளை குறிப்பிடும் விதி எது? ஸோ அரசியலமைப்புகளை திருத்தம் செய்வதற்கான நடைமுறைகள். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பண்ணிட்டோம், தேசிய நெருக்கடி நிலை பார்த்துருந்தோம் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மாநில நெருக்கடி நிலை பார்த்தோம், முந்நூற்றி அறுபது நிதி நெருக்கடி நிலை பார்த்தோம், முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதும் பார்த்தோம். தேசிய நெருக்கடி நிலை கொண்டு வரப்போ விதி இருபது இருபத்தொன்று தவிர மற்றதெல்லாம் என்ன பண்ணலாம், நிறுத்தி வைக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். முந்நூ முந்நூற்றி ஐம்பத்தி மூ ஐம்பது ஒம்பது. ஓகேங்களா? இப்போது அரசியலமைப்பினை திருத்தம் செய்வதற்கான நடைமுறைகளை குறிப்பிடும் விதி எது அப்படின்றது தான் நம்மளுக்கான கேள்வி. ஸோ நேரம் தெரிஞ்சவங்க இதுக்கான ஆன்சரை போட்டுட்ருப்பீங்க. ஸோ இதுக்கான விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. ஸோ த்ரீ சிக்ஸ் எயிட். ஓகேங்களா? ஸோ முந்நூற்றி அறுபத்தி எட்டு அப்படின்றது தான் அரசியலமைப்பினை திருத்தம் செய்வதற்கான நடைமுறைகளை பற்றி குறிப்பிடக்கூடிய அந்த விதி. ஓகேங்களா? அப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சுனா என்னங்க? ஸோ முந்நூற்றி அறுபத்தஞ்சுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட அந்த வழிகாட்டல மாநில அரசு கடைபிடிக்க தவறும் போது என்ன பண்ணுவாங்க, குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து ஏற்படுத்துவாங்க இல்லையா? அப்படி குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஏற்படுத்தக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு விதி வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் ஒரு கொஸ்டின் நம்ம கேட்டிருந்தோம், எப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய நெருக்கடி நிலை கொண்டு வந்திருக்காங்க, மாநில நெருக்கடி நிலை கொண்டு வந்திருக்காங்கன்னு. ஓகேங்களா? ஸோ தேசிய நெருக்கடி நிலை பொறுத்தவரை மூணு கொண்டு வந்திருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, எழுபத்தொன்று, எழுபத்தஞ்சு. ஸோ இந்திய சீனா போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டில் கொண்டு வந்திருக்காங்க.
இந்தியா பாகிஸ்தான் போகிறப்ப எழுபத்தொன்னில் கொண்டு வந்திருக்காங்க. உள்நாட்டு குழப்பம், ஸோ இந்திரா காந்தி பீரியடில் உள்நாட்டில் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும். அப்போ நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல ஒரு டைம் என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதே விதி முந்நூற்றி ஐம்பத்தாறு நம்ம மாநில நெருக்கடியில் எப்போல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலையும் மூணு முறை கொண்டு வந்திருக்காங்க. தேர்ட்டி ஒன் ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஸோ நான் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் டிஎம்கே பீரியடில் ஒரு முறை வந்திருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஏடிஎம்கே பீரியட்லையும் ஒரு முறை வந்திருக்கு. அடுத்து நைன்டீன் நைன்ட்டி ஒனில் டிஎம்கே பீரியடில் வந்து மறுபடியும் என்ன ஆயிருக்கு, வந்திருக்குங்க. ஓகேங்களா? அப்போ தமிழ்நாட்டிலையும் மூணு முறை வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இங்கே அரசியலமைப்பை திருத்தம் செய்வதற்கான நடைமுறை வந்து பார்த்தீங்கன்னா விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டு, இது வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி. ஓகேங்களா? அடுத்து முந்நூற்றி எழுபது, இது நம்மளுக்கு தெரியும். விதி முந்நூற்றி எழுபது ஜம்மு காஷ்மீரோட அந்த சிறப்பு அந்தஸ்து இப்போ நிறு நிறுத்திட்டாங்க இல்லையா, அதுதான். அது விதி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்னா அரசியலமைப்பில் உள்ள குறுந்தலைப்புகள், முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுனா குறுந்தலைப்புகளை குறிக்குது. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் முந்நூற்றி அறுபத்தி எட்டு, அரசியலமைப்பினை திருத்தம் செய்வதற்கான நடைமுறைகள். அடுத்த கொஸ்டின் ஆறு, எக்கனாமிக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரையிலும் பாருங்கள், சூப்பராக நம்ம ஐந்தாண்டு திட்டங்களை ஆரம்பித்தோம். ஐந்தாண்டு திட்டங்களை ஆரம்பித்து இப்போ முடிக்கிற தருவாயில் வந்துட்டுங்க. ஏன்னா இறுதியாக கொண்டு வரப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம், கரெக்டு தான் இல்லைங்களா? ஸோ நம்ம ரஷ்யா கிட்ட தான் என்ன பண்ணியிருந்தோம், கொண்டு வந்தோம். இது பாருங்கள், ரொம்ப முக்கியம் அப்படின்றதால தான் நான் ஒவ்வொரு வீடியோலும் திருப்பி முதல்ல நான் சொல்லிகிட்டு இருப்பேன். ஓகேங்களா? அப்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினேழில் நம்ம இந்த பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தான் இறுதியாக கொண்டு வரப்பட்ட ஐந்தாண்டு திட்டம். இதுக்கப்புறம் வந்து நிதி ஆயோக்கா வந்து மாற்றிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ஆறுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஹெரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது. இதனோட நாட்டோட வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. மூணு புள்ளி ஆறு வந்து இது இலக்கு எட்டியிருக்கும். அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஐம்பத்தி ஆறு டு அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? இது மெக்லனோபிஸ் பிசி மெக்லனோபிஸ் மாதிரி அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். இது வந்து நாட்டோட தொழில் முன்னோட்டத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். இதுவும் வெற்றி பெற்ற திட்டம் தாங்க. அடுத்து மூணாவது திட்டம் அறுபத்தொன்று டு அறுபத்தி ஆறு. ஓகேங்களா? இது காட்கல் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். இந்திய சீன போரால் என்ன பண்ணிட்டு பாதிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்திய சீன போரால் பாதிக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு கேட்கலாம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த மூன்று ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ வந்துடும். இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஏன்னா வருஷங்கள் மறக்காது. இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்கடானா அறுபத்தி ஆறு டு அறுபத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ தொடர்ச்சியாக அந்த மூன்று ஆண்டுகள் என்ன பண்ணியிருப்பாங்க, திட்ட விடுமுறை காலமாக வந்து இது பண்ணியிருப்பாங்க. மூன்று ஆண்டுகள் ஓராண்டு திட்டங்களாக என்ன பண்ணியிருப்பாங்க, நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க, ஓராண்டு திட்டங்களாக என்ன பண்ணியிருப்பாங்க, நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான்காவது ஐந்தாண்டு திட்டம் என்ன பண்ணியிருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது டு எழுபத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ அறுபத்தி ஒன்பது டு எழுபத்தி நான்கு அப்படின்றது நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து வந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வளர்ச்சி வந்து எட்டாமல் தோல்வி அடைஞ்ச ஒரு திட்டமாக தான் வந்திருக்கும். அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் கண்டினியூ ஆயிருக்கும், எழுபத்தி நாலு டு எழுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சுரங்க தொழில் தொழில் துறையில் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. இது வெற்றி பெற்ற திட்டமாக இருந்தாலும் ஆனால் என்ன பண்ணியிருப்பாங்க, ஓராண்டுக்கு முன்னாலே நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இதை வந்து ட்ராப் பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து டிபி தார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான முன்வரைவு வந்து ஏற்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? அப்போ ஓராண்டுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்ட திட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். டிபி தார் வந்து பார்த்தீங்கன்னா முன்வரை வச்ச திட்டம் எதுனா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அது நல்லா ஞாபகம் வச்சுங்க, seventy four to seventy nine.
ஓகேங்களா? இப்போ செவன்ட்டி எயிட்லேயே நிறுத்தந்தால அந்த seventy eight to seventy nine ஒரு ஆண்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு சுழல் திட்டமாக வந்து என்ன பண்ண வராங்க, கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ ஐந்தாம் திட்டத்தை நீக்கிய பிறகு என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு ஆண்டுக்கு ஒரு சுழல் திட்டமாக வந்து என்ன பண்ண வராங்க, கொண்டு வராங்க செவன்ட்டி எயிட் செவன்ட்டி நைன். அடுத்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் எண்பது டு எண்பத்தி அஞ்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டு எண்பத்தஞ்சு ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். இதில் வந்து பார்த்தா வறுமை ஒழிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தா ஒரு வெற்றி அடைஞ்ச திட்டமாக தான் இந்த ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்க்கப்படுது. அடுத்து ஏழாவது திட்டம் எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான திட்டம். ஏன்னா இது வந்து பொதுத்துறை விட்டு தனியார் துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெற்றி கண்ட திட்டமாக தான் வந்து கருதப்படுதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இரண்டு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டு திட்டங்களாக வந்து நிறைவேற்பாங்க. அரசியல் சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாதனால நைன்டீன் நைன்டி ஒன்லையும் நைன்டி ஒன் நைன்டி டூலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓராண்டு திட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்திருக்கும் தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றி ஏழில் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சமூக மு மேம்பாடுக்காக முன்னேற்றத்துக்காக இது பண்ணியிருப்பாங்க. இது ஒரு வளர்ச்சி அடைந்த திட்டமாக தான் கருதப்படும். அடுத்து ஒன்பதாவது திட்டம் தொண்ணூற்றி ஏழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வளர்ச்சி எட்டுன்னு பார்ப்பாங்க. ஆனால் என்ன பண்ணியிருக்கும், இதுவும் தோல்வி அடைஞ்ச ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸோட தோல்வி அடைஞ்சிருக்கும். பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் தலா வருமானத்தை இருமடங்காக உயர்த்த இலக்கை நி நிர்ணயித்த திட்டம் வந்து பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். இது நல்லா நான் வச்சு இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு தாங்க பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். அதாவது தலா வருமானத்தை ரெண்டு மடங்காக உயர்த்தணும்னு நினச்சது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். அதே போல் வறுமை விகிதத்தை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ளே வறுமை விகிதத்தை என்ன பண்ணணும், பாஞ்சு பர்சன்டேஜ் குறைக்கணும்னு நிர்ணயித்த திட்டமும் பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்ட் நிர்ணயிச்சிருப்பாங்க. ஆனால் செவன் பாயிண்ட் டூ தான் வந்து எட்டு இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான் பதினோராவது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா விரைவான வளர்ச்சி அடையணும் அப்படின்றது தான் முக்கியமான நோக்கமாக இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் செவன் பாயிண்ட் நைன் எயிட் நிர்ணயிச்சதில். அடுத்து நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினேழாம் ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டது. ஆமாங்க, ஏன்னா இறுதியான ஐந்தாண்டு திட்டம் இதுதான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினேழு என்ன பண்ண வராங்க, கொண்டு வராங்க. இது முதன்மை நோக்கம் விரைவான அதிகமாக உள்ள வளர்ச்சியாகும். ஆமாங்க, விரைவான அதிகமாக உள்ள வளர்ச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட முதன்மை நோக்கமாக இருந்தது. இதன் வளர்ச்சி இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்டேஜ். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே கரெக்டாக இருக்கிறதால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினேழாம் ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டது விரைவான வளர்ச்சி, வளர்ச்சி இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜ். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். சட்டப்பரப்பு இயக்கம் நடத்தியவர்களில் பொருந்தாதது எது? ஓகேங்களா? ஸோ கைஸ் பாருங்கள், நம்ம ஐயா நம்ம பொறுத்தவரைக்கும் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். நம்ம லாஸ்ட்டாக வந்து சட்ட மறுப்பு இயக்கம் தான் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ சட்ட மறுப்பு இயக்கத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்த்தோம்னா லாகூர் நேரு அறிக்கை வந்து வெளியிட்டிருப்பார். என்ன பண்ணியிருப்பார், அவர் ஆவி ஆற்றங்கரையில் கொடியேற்றிட்டு நாங்கள் விடுதலை நாளாக கொண்டாட போகிறோம்னு சொல்லிட்டு இருப்பார். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நேரு அறிக்கை வந்து ஏற்றுன்னு இருக்க மாட்டாங்க. காந்தி ஒரு பதினோரு அம்ச கோட்பாட்டையும் இர்வின் பிரபு ஏற்றுன்னு இருக்க மாட்டார். அதனால டென்ஷனான காந்தி என்ன பண்ணுவார், ஸோ சபர்மதி ஆசிரமத்தில் எல்லாரையும் கூட்டி நான் வந்து உப்பு சட்டத்தை மீற போகிறேன், உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொள்ள போகிறேன், சட்ட மறுப்பு இயக்கத்தை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நைன்டீன் தேர்ட்டியில் முடிவு பண்ணுவார். அதன் அடிப்படையில் மார்ச் பன்னெண்டு நைன்டீன் தேர்ட்டியில் கிளம்பி சீடர்களோட கிளம்பி என்ன பண்ணுவார், சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்குவார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் அஞ்சு தண்டி அடைஞ்சு உப்பு சத்தியாகிரகத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். அதனால் ஏர்வாடா சிறையில் அடைக்கப்படுவார். அவருக்கு அப்புறம் அப்பாஸ் தியாப்ஜி தான் தலைமை ஏற்பார் அப்படின்ற தலைமை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ சூரத் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தர்சனா அப்படின்ற உப்பு மண்டியை சரோஜினி நாயுடு தாக்கியிருப்பாங்க அப்படின்றதுலாம் நம்ம நேற்று நம்ம பார்த்தோம். நேற்று ஒரு கொஸ்டினும் உங்களுக்கு கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? காந்தியை தேநீர் கிண்ணத்தில் இருந்த புயல் என கூறியவர் யாருன்னா இர்வின் பிரபுங்க. ஓகேங்களா? ஸோ இர்வின் பிரபு தான் என்ன பண்ணியிருப்பார், காந்தியை வந்து அப்படி விமர்சனம் பண்ணியிருப்பார். காந்தியை வந்து தேநீர் கிண்ணத்தில் இருந்த புயல் புயல் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணவர் வந்து பார்த்தீங்கன்னா இர்வின் பிரபு. ஓகேங்களா? சரிங்க. இப்போ இந்த சட்டமறுப்பு இயக்கத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, இந்தியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நடத்திருப்பாங்க. ஸோ எந்தெந்த யார் யார் நடத்துனாங்க அப்படின்றதாங்க. தமிழ்நாடு ராஜாஜி. ஆமாங்க, தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் இந்த திருச்சி வேதாரண்யம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி வந்து பார்த்தீங்கன்னா மேற்படுத்தி நடத்திருப்பார். கரெக்டு தாங்க, தமிழ்நாடு ராஜாஜி. கேரளா கேளப்பன். ஆமாங்க, கோழிக்கூடு பையனூர் அப்படின்ற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேளப்பன், கேரளாவில் சேர்ந்த கேளப்பன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை முன்னிறுத்தி நடத்திருப்பார். கரெக்டு தான். வடபுற எல்லை மாகாணம் கான் அப்துல் காபர் கான். ஆமாங்க, இவர் ரொம்ப முக்கியமான கேரக்டர். வடபுற எல்லை மாகாணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கான் அப்துல் காபர் கான் தான் என்ன பண்ணியிருப்பார், தலைமையேற்று இந்த சட்டமறுப்பு இயக்கத்தை வந்து நடத்தியிருப்பார். அடுத்து பம்பாய் சரோஜினி நாயுடு. தவறுங்க. ஓகேங்களா? ஏங்க, ஏன்னா பம்பாயை வந்து பார்த்தீங்கன்னா அப்பாஸ் தியாப்ஜி. ஓகேங்களா? யார்? நம்ம காந்தி போனதுக்கப்புறம். ஸோ காந்தி போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தலைமையேற்றார் இல்லையா, அப்பாஸ் தியாப்ஜி. ஓகேங்களா? அப்போ பம்பாயை வந்து பார்த்தீங்கன்னா அப்பாஸ் தியாப்ஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு, தலைமையாக இருக்கிறாரு. சூரத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் தலைமையாக இருப்பாங்கடானா சரோஜினி சரோஜினி நாயுடு. இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, அந்த சூரத்தில் இருக்க உப்பு மண்டியை தாக்கியிருப்பாங்க. ஸோ சரோஜினி நாயுடு தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரத்தை தலைமையாக இருப்பாங்க. அப்போ இங்கே டி தாங்க தவறாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ தமிழ்நாடு ராஜாஜி, கேரளா வந்து கேளப்பன், வடபுற எல்லை மாகாணம் வந்து பார்த்தீங்கன்னா கான் அப்துல் காபர் கான், பம்பாய் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாஸ் தியாப்ஜி, சூரத் வந்து பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு. ஓகேங்களா? சரிங்க, இப்போ உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும். இதில் உங்களுக்கு இன்னொரு கொஸ்டின் கொடுக்குறேங்க. ரொட்டி வேண்டும் என முழங்கால் இட்டு கேட்டதற்கு கல்லே கிடைத்தது என கூறியவர் யார்? ஓகேங்களா? ஸோ ரொட்டி வேண்டும் என்று ஆங்கிலேயரிடம் வந்து முழங்கால் இட்டு கேட்டதுக்கு என்ன பண்ணுறாங்க, வெறும் கல்லை தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணுங்கள், நான் அதுக்கு உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட்டுங்க. ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதழ்கள் இதழ் ஆசிரியர்கள் தான் வந்து கண்டினியூவாக பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் சொன்னதில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாலபாரதம் அப்படின்றது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ பாலபாரதம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வாவேசுங்க. ஓகேங்களா? ஸோ பாலபாரதம் வந்து வாவேசு, பாரதியார் வந்து இந்தியா. ஓகேங்களா? ஸோ அதை நல்லா கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் மறுபடியும் அந்த இதழ்கள் எல்லாமே சொல்லிடுறேன் பாருங்கள். மறைமலை அடிகள் வந்து அறிவுக்கடல், மறைமலை அடிகள் வந்து அறிவுக்கடல். சீபா ஆதித்தனார் வந்து தமிழன் தமிழ்குடி. அடுத்து பாரதிதாசன் வந்து பார்த்தோன்னா குயில். பெருஞ்சித்திரனார் வந்து பார்த்தோன்னா தென்மொழி தமிழ்ச்சிட்டு. ஓகேங்களா? தென்மொழி தமிழ்ச்சிட்டு பெருஞ்சித்திரனார். விடுதலை குடியரசு இது வந்து பெரியார். பாலபாரதம் வந்து பார்த்தோன்னா வாவேசு ஐயர். அடுத்து பாரதியார் வந்து இந்தியா. ஓகேங்களா? ஸோ கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இன்றைக்கான கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். சம்பத் கௌமுகி எனும் இதழில் பெண்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை குறித்து வன்மையாக கண்டித்து எழுதியவர் யார்? பாருங்க, சம்பாத் கௌமுகி அப்படின்ற அந்த இதழ் மூலமாக பெண்களுக்கு எடுக்கப்பட்ட அந்த கொடுமைகளை கண்டித்து ரொம்ப இதோட வெளிப்பட்டையோடு எழுதியவர் யார்? அதாங்க உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? சூப்பர். யாருங்க இதுக்கான ஆன்சர்? என்ன நீங்கள் நேரம் போட்டுட்ருப்பீங்க. ராஜாராம் மோகன் ராய். பி தாங்க இதுக்கான ஆன்சர். யாருங்க? ராஜாராம் மோகன் ராய் தான் என்ன பண்ணியிருப்பார்? சம்வாத் கௌமுகி அப்படின்ற அந்த இதழ் மூலமாக பெண்களுக்கு எதிராக ஏற்பட்ட அந்த கொடுமைகள் எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்ணியிருப்பாருங்க? எடுத்து எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இவர் தான், இவரோட முயற்சியில் தான் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது வில்லியம் பெண்டிங் பிரபு எதையும் கொண்டு வந்திருப்பார். இந்த உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை வந்து நீக்கியிருப்பார். அதுவும் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப அடித்தளமாக இருந்தவர் ராஜாராம் மோகன் ராய். அவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார்? இந்த சம்வாத் கௌமுகி அப்படின்றது மூலமாக பெண்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை குறித்து வன்மையாக கண்டித்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் நைனுங்க. ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரை நம்மளும் அதை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஸோ syllabus வைஸாக இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம யூனிட் நைனில் என்ன பார்த்தோம்? நம்ம வந்து நகரப்புறமான அந்த இந்திய மாநிலங்கள் பார்த்தோம். இப்போ தேசிய நெடுஞ்சாலைகள் பார்க்குறோம் பாருங்கள். இந்தியாவின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ ஆகும். ஓகேங்களா? இது பாருங்கள், இது உங்களுக்கு கண்டிப்பாக ஆப்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும். ஸோ நேரம் தெரிஞ்சவங்க ஆன்சரை போட்டுட்ருப்பாங்க. ஸோ கூற்று ஒன்று இங்கே தவறுங்க. ஏன்ப்பா அப்படின்னா வெறும் ஃபார்ட்டி ஃபோருங்க, என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை. ஓகேங்களா? இது எங்கே இருக்குங்க? உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசியிலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரி வரை உள்ளது. இது கரெக்டு தான். உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலை தான் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர். ஓகேங்க. என்னதுங்க? என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலை கரெக்டு தாங்க. இது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்தை கொண்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போது இந்தியாவுக்கான மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை வந்து பார்த்தா என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர்னு வந்திருக்கணும். அப்போ ஃபார்ட்டி செவன் ஏ அப்படின்னா என்னங்க அப்படின்னா ஃபார்ட்டி செவன் ஏ அப்படின்னா இந்தியாவுனா மிக குறைவான தேசிய நெடுஞ்சாலை தாங்க ஃபார்ட்டி செவன் ஏ. ஓகேங்களா? ஸோ எர்ணாகுளத்திலிருந்து எங்கங்க கொச்சின் துறைமுகம் வரல இருக்கக்கூடிய அந்த ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ. ஓகேங்களா? அப்போ இந்தியாவில் குறைவானது அப்படின்னா என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ. இந்தியாவில் அதிகமான தேசிய நெடுஞ்சாலை, நீளமான தேசிய நெடுஞ்சாலைனா என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர். ஸோ வாரணாசியிலிருந்து கன்னியாகுமரி வரை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர். ஓகேங்களா? அப்போ இங்கே ஃபார்ட்டி ஃபோர் வந்திருக்கணும். உங்கள் கூற்று ஒன்று தவறாக இருக்கிறதுனால பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மேக்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். இரு எண்களின் விகிதம் இரு எண்களின் விகிதம் பதினேழு is to இருபத்தி நான்கு. இரு எண்களின் விகிதம் பதினேழு is to இருபத்தி நான்கு. ரெண்டு எண்களோட விகிதம் எவ்வளோ கொடுத்துட்டாங்க? பதினேழு is to இருபத்தி நான்கு. ஒவ்வொரு எண்ணுடனும் எந்த மிகச்சிறிய எண்ணை கழிக்க, ஸோ ஒவ்வொரு எண்ணாக கூட எந்த மிகச்சிறிய எண்ணை கழிக்க அவ்விகிதம் ஒன்று is to ரெண்டு என மாறும். ஓகேங்களா? ஸோ எந்த நம்பர்னு கொடுக்கல, எந்த நம்பரை கழிச்சா மாறும்னு நம்மக்கிட்ட கேட்டாங்க. ஓகேங்களா? சரி பாருங்களேன்.
இப்போது செவன்டீன் டுவெண்ட்டி ஃபோர் இப்படி நம்ம எழுதிக்கலாம் இல்லையா? பதினேழு இருபத்தி நாலு பதினேழு பை அறுபத்தி நாலுன்னு எழுதிக்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்க, அதில் ஒவ்வொரு எண்ணுடனும் எந்த மிகச்சிறிய எண்ணை கழிக்க, எந்த எண்ணுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எக்ஸை கழிச்சா என்னவா மாறுதான், ஒன் பை டூவாக மாறுதான். One is two one by டூன்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு வரையறை கொண்டு வந்துட்டோம். இப்போ நம்ம எப்போவுமே ஃபாலோ பண்ணுற அதே மெத்தட் தாங்க. என்ன பண்ணலாம், கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம் பாருங்கள். அப்போ ஈர் பதினேழு முப்பத்தி நான்கு முப்பத்தி நான்கு மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸு டூ எக்ஸ். ஓகேங்களா? ஈக்குவல் ஓர் இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு ஓர் எக்ஸு எக்ஸு. ஓகேங்களா? ஓர் எக்ஸு மைனஸ் எக்ஸு. ஓகேங்களா? இப்போ நம்ம நம்பர்ஸில் ஒரு பக்கம் கொண்டு போயிட்டு போகிறோம், எக்ஸில் ஒரு பக்கம் கொண்டு போயிட்டு போகிறோம். அப்போ thirty four minus twenty four, ஏன்னா ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர் இந்த பக்கம் வரப்போ மைனஸ் டுவெண்ட்டி ஃபோராக மாறும். மைனஸ் டூ எக்ஸ் அந்த பக்கம் போகிறப்போ ப்ளஸ் டூ எக்ஸாக மாறும். ஓகேங்களா? அப்போ ம ப்ளஸ் டூ எக்ஸ் மைனஸ் எக்ஸுங்க. ஓகேங்களா? அப்போ டூ எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ் போனால் அப்போ எக்ஸு, தேர்ட்டி ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் போனால் அப்போ டென். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இதுலேருந்து டென்னு நம்ம கழிச்சோம் அப்படின்னா அது என்னவா மாறுமா, ஒன் பை டூவாக மாறும் அப்படின்றாங்க. நம்ம இப்போ சப்ஸ்டிட் பண்ணி நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், சப்ஸ்டிட் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். டென்னு டுவெண்ட்டி ஃபோர் மைனஸ் டென்னு, அப்போ பதினேழு பத்து போச்சுன்னா ஏழு, இருபத்தி நாலில் பத்து போச்சுன்னா எவ்வளோங்க, பதினாலு. அப்போ ஓர் ஏழு ஏழு ஈரே பதினாலு, ஒன் பை டூவாக மாறிச்சு. அப்போ பத்து தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்படியும் கொண்டு வரலாம். இல்லைனா இப்போ நான் போட்டு பார்த்தேன் பாருங்கள், நாலு ஆப்ஷன் நாலு ஆப்ஷன் தூக்கி நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மெத்தடில் நீங்கள் போட்டுட்டு மைனஸ் எக்ஸு மைனஸ் எக்ஸ்னு இருக்கு இல்லையா, எக்ஸுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரு ஒரு ஆப்ஷனாக நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணியும் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பத்தை சப்ஸ்டிட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஏழு பை பதினாலுன்னு கிடைக்கும். அப்போ ஒன்று பை ரெண்டு, அப்போ கரெக்டாக வந்துச்சு. அப்போ இதுதாங்க வந்து ஆன்சர்னு எடுத்துகிட்டு போயின்னு இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவும் இன்னும் ஷார்ட் மெத்தட். சரிங்களா? சரிங்க, கண்டிப்பாக இந்த மேக்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டென் கொஸ்டின் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டென் கொஸ்டினில் நான் என்ன பண்ணலான்னு இருக்கிறேன்டா, ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு அதுக்கான ஆன்சரை வந்து உங்களை கமெண்ட்டில் சொல்ல சொல்லலான்னு இருக்கிறேன். உங்களுக்கு அது ஓகே அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு எந்த ஒரு சப்ஜெக்ட்லேருந்து ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், அதுக்கான ஆன்சர் வந்து சொல்ல சொல்கிறேன். அதுக்கான ஆன்சரை நம்ம அடுத்த வீடியோலேயே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகேன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகேங்களா? So thank you guys. Like பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறவங்க எல்லோரும் லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you guys.